Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.
பத்துமலை முருகன் கோவில் Malaysia வின் தலைசிறந்த இந்து கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோவில் கோலாலம்பூரின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற ஸ்தலமாகும். Malaysia மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் இங்கே வருகை தருகின்றனர்.
நான் சிரம்பான்லேருந்து வந்திருக்கேன். ஸோ காலையில் மணி ஒரு 6:30 மணிக்கு வந்தோம். ஸோ பால்குடம் ஸ்டார்ட் பண்ணி ஏறி வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி Murugan அருளால் இன்றைக்கி சிறப்பான தரிசனம்.
பத்துமலை முருகன் கோவில் 1890ஆம் ஆண்டு தமிழகத்தைச் சேர்ந்த தமிழ் இனத்தவரால் நிறுவப்பட்டது. இந்த கோவில் ஒரு பெரிய குகைக்குள் அமைந்துள்ளது. 140 ஆண்டு பழமையான இந்த கோவில் ஒரு தொன்மையான மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்தலமாக விளங்குகிறது. உலகிலேயே உயரமான 42.7 மீட்டர் அளவுள்ள Murugan சிலை இங்கே அமைந்துள்ளது. 272 படிகள் ஏறி பத்துமலை முருகன் கோவிலை அடைய வேண்டும்.
அதாவது தைப்பூசன்றது வந்துட்டு உலக ரீதியாக வந்துட்டு எல்லாரும் நிறைவேற்ற வேண்டிய ஒரு விஷயம். என்னோட வேண்டுதலை நான் நிறைவேற்றிட்டேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கூட இந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் Malaysia வில் வந்துட்டு அவ்வளோ சிறப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கூட்டம். நாங்கள் காலையில் வந்துட்டு 4 மணிக்கு வந்தோம், ஆனால் இன்னும் முடியல.
வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் Murugan ஐ வழிபடுவதற்காக பத்துமலைக்கு வருகை தரும் முக்கியமான திருவிழா Thaipusam.
ஒவ்வொரு மாதமும் இந்த நாட்களில் இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. Murugan ஐ வழிபடுபவர்கள் கடவுளுக்கு பால் அபிஷேகம், காவடி எடுத்துக்கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்துதல், 18 சிவாச்சாரியர் பாடல்கள், பத்துமலை முருகன் கோவிலில் தொடர்பான பல கவிதைகள் மற்றும் பாடல்கள் சிவாச்சாரியார்களால் பாடப்பெற்றுள்ளன. பத்துமலைக்குள் உள்ள இன்னொரு முக்கியமான குகை டார்க் கேவ். இது சுற்றுச்சூழல் மற்றும் உயிரியல் ஆராய்ச்சிக்காக புகழ் பெற்றது.
ரெண்டு பேரும் கிளைங்லேருந்து வந்திருக்கோம். இந்த திருவிழாவை வந்துட்டு இந்த ஆண்டை வந்துட்டு சிறப்பாக பத்துமலையில் வந்துட்டு நாங்கள் வந்து பால் குடம் எடுத்து செலுத்தி வந்திருக்கோம். எங்களோட வேண்டுதலை வந்து நல்லபடியாக செஞ்சிட்டோம்.
பத்து மலைக்குள் உள்ள மற்றொரு பகுதி இது. இது முக்கியமான Murugan திருவிழாக்களுக்கு பயன்படுகிறது. இந்த குகை கோவில்கள் Malaysia வின் மத பரப்பையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கின்றன. இவை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக மட்டுமல்லாமல் சுற்றுலா பயணிகளுக்கும் முக்கியமான இடங்களாக உள்ளன.
என்னோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கான இடும்பர் காவடி எடுத்து சுமந்து முருகருக்கு பால் ஊற்ற வந்தேன். And I feel really blessed and I feel very peaceful. நான் வேண்டுனது கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
இது பௌத்த கோவிலாக மட்டுமல்லாமல் Malaysia வின் மிக நீளமான குகையாகவும் உள்ளது. பினாங்கில் அமைந்துள்ள இந்த கோவில் பாம்புகளுடன் தொடர்புடையது. 1800ஆம் ஆண்டு சீனர்கள் இதை நிறுவினர். Thaipusam என்பது Malaysia வில் மிகவும் பிரபலமான இந்து திருவிழாவாகும்.
நாங்கள் எங்களோட நேர்த்திக்கடன் முடிச்சது மனசு ஏதோ ஒரு லேசாக சந்தோஷமாக ரொம்ப அமைதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம்.
Thaipusam திருவிழா என்பது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய இந்து திருவிழா. இது தை மாதம் பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது.
பால்குடம் சுமப்பது பக்தர்கள் தங்கள் நேர்மையான பக்தியையும் நேர்மையான உழைப்பையும் காண்பிக்கும் ஒரு முறையாகும்.
ஓகே, நான் உங்கள் ஏடி பேசுகிறேன். அதாவது வருஷம் வருஷம் தைப்பூசத்துக்கு நான் பால் குடம் எடுப்பேன். அதுவும் வருஷம் வருஷத்துக்கு நான் ஒரு ஒரு இன்ச்சாக வளர்ந்துட்டு இருக்கேன். அதுக்கும் என்னோட நல்லதுக்கும் நான் முருகருக்கு நன்றி சொல்கிறேன் இந்த பால் குடம் எடுத்துக்கிட்டு.
பக்தர்கள் 48 நாட்கள் விரதம் மேற்கொண்டு இந்த உற்சவத்தில் பங்கேற்கின்றனர். பக்தர்கள் தங்களது தலையில் பால் நிரப்பிய குடங்களை சுமந்து கோவிலுக்குள் செல்கின்றனர். சில பக்தர்கள் காவடி எடுத்து முருகப்பெருமானை வணங்குகின்றனர். சில பக்தர்கள் மிக நீண்ட தூரம் நடந்து கோவிலுக்கு செல்கின்றனர். Malaysia வில் உள்ள குடைவரை கோவில்கள் மட்டுமல்லாமல் தைப்பூச திருவிழாவும் மிக முக்கியமான பக்தி வழிபாட்டு நிகழ்வாகும். பத்துமலை கோவிலில் நடைபெறும் தைப்பூச விழா உலக அளவில் புகழ்பெற்றது. பல நாட்களுக்கு முன்பே சுத்தமான உணவை மட்டும் உட்கொண்டு விரதம் மேற்கொள்கின்றனர் Malaysia வில் வாழும் Murugan இன் பக்தர்கள். சில பக்தர்கள் தங்கள் உடலில் Murugan வேல் போன்ற கருவிகளை ஊசி பால் குடம் மூலம் இணைத்து கடினமான முறைகளை மேற்கொள்கின்றனர்.
வருஷம் வருஷம் எஸ்பி தைப்பூசத்தில் தான் பால் எடுப்பேன். நான் பிறந்த ஊர் இது, வளர்ந்த ஊர் இது. ஸோ பிறந்த ஊரை விட்டு கொடுக்க முடியாது சொல்லிட்டு எனக்கு இங்கே எடுத்தால் தான் மனசு நல்லா திருப்தியாக நிம்மதியாக இருக்கும். சந்தோஷமாக இருக்குது. நல்லபடியாக பால் செலுத்திட்டேன்.
பல்வேறு வடிவங்களில் அலங்கரிக்கப்பட்ட பால்குடம் சுமந்து வரப்படுகின்றன. பக்தர்கள் பல கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நடந்து வந்து பால்குடம் சுமந்து எடுத்து செல்கின்றனர். பால்குடம் எடுத்து செல்லும் பக்தர்கள் பல பக்தி பாடல்களை பாடி Murugan ஐ வணங்குகின்றனர். பக்தர்கள் இறை நம்பிக்கையோடு பங்கேற்று தங்கள் கடமைகளை நிறைவேற்றுகின்றனர். இது Malaysia வில் வாழும் இந்துக்களின் முக்கியமான ஆன்மீக அனுபவங்களில் ஒன்றாகும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.